அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆசாரிபள்ளம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கும் பக்கத்தில் மேலே ஆசாரிபள்ளம் ஊரில் தான் இந்த வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. ரோட் சைட்லேயே இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. பக்கத்தில் எல்லாம் வீடுகள் தான், பார்த்தாலே தெரியும். வீடு கட்டக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான பிளாட்டு. இப்போ தான் பிளாட் போட்டு கொடுத்துட்ருக்காங்க. 5 சென்ட் 10 சென்டாட்டு. உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா உடனே புக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆசாரிப்பள்ளம், பாம்பன்விளை இந்த மாதிரி லொக்கேஷனில் வீடு கட்டக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இடம் பார்த்தீங்கன்னா இந்த பிளாட்டை வாங்கலாம். உடனே வீடு கட்டிக்கலாம். நல்ல செம்மண் ஏரியா. லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு 8,90,000 தான் கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ். இந்த ப்ரைஸில் இந்த மாதிரி லொக்கேஷனில் வீட்டு மனை இல்லை. உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். அருமையான பிளாட்டு. Thank you.